Hi, welcome to Queen's vlog and cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ விநாயகருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பிடி கொழுக்கட்டை இன்றைக்கி ராகி மாவு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் ராகி மாவு, முக்கால் கப் வெல்லம், ஒரு அரை அரை டம்ளர் அளவு தண்ணி, அப்புறம் இதுக்கு பீனட் வந்து நான் க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் ஒரு அரை கப். எல்லாத்தையும் இப்போ வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவை வந்து வெறும் பேனில் போட்டு ரோஸ்ட் பண்ணி சும்மா சூடு ஏறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வறு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மாவு சூட்லேயே தேங்காவையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பீனட் வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு சிலது வந்து முழுசாக தான் இது பண்ணியிருக்கேன். Because என் பையனுக்கு பீனட் சாப்பிட்றதுக்கு பிடிக்குன்றதுனால நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். ஸோ மூணுத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்து வெல்லம் வந்து நான் சாஸ்பேனில் வந்து கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஆட் பண்ணி நல்லா மாவு இது பண்ணிக்கலாம். உள்ளங்கையில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் தடவினால்னா நம்ம ஃபிங்கர்ஸ் வந்து நல்லாவே அந்த கொழுக்கட்டையில் வந்து இதாகும். ஸோ இப்போ வந்து இட்லி குக் இட்லி பானையில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன் ஒரு டென் மினிட்ஸ்க்கு. எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி நம்பர்ஸ் ஆஃப் கொழுக்கட்டை வந்துச்சு. நீங்கள் க்ரஷ் பீனட்டை விட க்ரஷ் பாதாம் இல்லாட்டி க க்ரஷ் கேஷ்யூ இதெல்லாம் கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து கொழுக்கட்டை செய்யலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் வந்து ஸ்வீட்னஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும்னு நினச்சாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப் அண்ட் டவுன் தான், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான். ஸோ நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டையும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி குவீன்ஸ் வ்ளாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.